பக்த கோடிகளுக்கு வணக்கம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
கந்தா சரணம். மயில்வேல் செங்கரணே சரணம். கந்தா சரணம். மயில்வேல் செங்கரணே சரணம். காமாரி மைந்தா சரணம். செந்திருமால் மருகா சரணம். மரியேன் தன் சிந்தாகுலம் தீர்த்து அருள் செய்யும் சேயே சரணம். என்னை காக்கும் எந்தாய் சரணம். பழனிமலை இறைவா சரணம் சரணமே. கந்தா சரணம். மயில்வேற் செங்கரணே சரணம். காமாரி மைந்தா சரணம். செந்திருமால் மருகா சரணம். மரியேன் தன் சிந்தாகுலம் தீர்த்து அருள் செய்யும் சேயே சரணம். என்னை காக்கும் எந்தாய் சரணம். பழனிமலை இறைவா சரணம் சரணமே. முத்து குமாரனடி அம்மா அம்மா, முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. முத்து குமாரனடி அம்மா அம்மா, முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. முத்து குமாரனடி அம்மா, மயில் மீது நடமாடி வருவான் murugan. மயில் மீது நடமாடி வருவான் murugan. மயல் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன். மயல் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன். முத்து குமாரனடி அம்மா அம்மா, முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. முத்து குமாரனடி அம்மா.
வடிவேலை கை கொண்டு வருவான் வேலன். வடிவேலை கை கொண்டு வருவான் வேலன். வடிவேலை கை கொண்டு வருவான் வேலன். வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. முத்து குமாரனடி அம்மா அம்மா. முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. முத்து குமாரனடி அம்மா. கோழி கொடி கொண்டு வருவான் குமரன். கோழி கொடி கொண்டு வருவான் குமரன். கோழி கொடி கொண்டு வருவான் குமரன். கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. முத்து குமாரனடி அம்மா அம்மா. முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. முத்து குமாரனடி அம்மா. வண்ணமயில் மீதிலே வருவான் murugan. வண்ணமயில் மீதிலே வருவான் murugan. வண்ணமயில் மீதிலே வருவான் murugan. கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான். கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான். கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான். வண்ணமயில் மீதிலே வருவான் murugan. வண்ணமயில் மீதிலே வருவான் murugan. கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான். கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான். கைவிட்டு விடுவாயோ என்றேன் என்னை. கைவிட்டு விடுவாயோ என்றேன் என்னை. கைவிட்டு விடுவாயோ என்றேன். murugan கையின் மேலடித்து கைவிடேன் என்றான். murugan கையின் மேலடித்து கைவிடேன் என்றான். முத்து குமாரனடி அம்மா அம்மா. முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. முத்து குமாரனடி அம்மா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. சக்திவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஞானவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
திருச்செந்தூர் செந்தில் நாதனுக்கு அரஹரோஹரா. பழனிமலை தண்டாயுதபாணிக்கு அரஹரோஹரா. சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு அரஹரோஹரா.